டார்வின், இந்த வழக்கோட பின்னணியை சொல்லுங்க. எந்த மாதிரியான சூழல்ல நாளைக்கு வந்து அந்த நீட்டு குறித்த பல்வேறு பிரச்சனைகள் எழுந்துகிட்டு இருக்கு, உயர்கல்வியில் இருக்கக்கூடிய அந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு பற்றின பிரச்சனைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் இந்த மாதிரியான தீர்ப்பு வந்திருக்கு. இது பற்றின கூடுதல் விவரங்களை சொல்லுங்க டார்வின்.
அதாவது மருத்துவ பட்ட மேற்படிப்புல அரசு மருத்துவர்களுக்கு அரசு மருத்துவர்கள் சேரும்போது அதாவது கூடுதல் மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் என்று ஒரு விதி இருக்கிறது. இது இந்திய மருத்துவ கவுன்சில் விதிப்படி நீட் தேர்வில் எடுக்கும் மதிப்பெண்ணில் மதிப்பெண்ணில் பத்து முதல் முப்பது சதவீத சதவீதம் வரை கூடுதலாக மதிப்பெண் வழங்கலாம் என்ற விதி இருக்கிறது. இதில் குறிப்பாக பார்க்கணும்னா கிராமப்புறம், மலைப்புறம் மற்றும் மிக தொலைதூர கிராமங்களில் வேலை செய்கின்ற வேலை பார்க்கின்ற அந்த அரசு மருத்துவர்களுக்கு இந்த மருத்துவ மதி இந்த கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கப்படும். அந்த வகையில இந்திய மருத்துவ கவுன்சில் விதிப்படி தொலைதூர தொலைதூர கிராமங்கள் மற்றும் மலை கிராமங்கள்ல வள வேலை செய்கின்ற இந்த அரசு மருத்துவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கப்படுவதாக அந்த விதி கூறுகிறது. ஆனால் அது ஒட்டுமொத்த இந்திய அளவில் எம்சிஐ சொல்லும் எம்சிஐ சொல்லும் விதியை பார்க்கும்போது ஒட்டுமொத்த இந்திய அளவில் வந்துட்டு த ஒவ்வொரு இடத்தையும் தனித்தனியாக பிரிக்கவில்லை. அதாவது கிராமம், குக்கிராமம் என்று பிரிக்கவில்லை. மொத்தமாக அது தொலைதூர கிராமம் மற்றும் யாரும் அணுக முடியாத இடம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கிறோம். அந்த விதிப்படி தான் நாங்கள் வழங்கி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதி தெரிவிக்கிறது. ஆனால் தமிழக அரசுடைய விளக்க குறிப்பேட்டில் இருக்கிற விதிப்படி கிராமங்கள் கிராமங்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட கிராமங்கள், தொலைதூர கிராமங்கள், மலைப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு நான்காக பிரித்திருக்கிறார்கள். எனவே இந்த தமிழகத்தை விதிப்படித்தான் அந்த அரசு பட்ட மேற்படிப்பில், அதாவது மருத்துவ பட்ட மேற்படிப்பில் மாணவர் சேர்க்கையின் போது அந்த விதியை பின்பற்ற வேண்டும் என்று இங்கு இங்கிருக்கிற அரசு மருத்துவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு வந்து ஏற்கனவே தனி நீதிபதியிடம் வந்தபோது தனி நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா அவர்கள் எம்சிஐ விதிதான் செல்லும் என்று அவர்கள் தீர்ப்பளித்திருந்தார். மேலும் அதற்கு அவர் கூறிய காரணம், தமிழக மருத்துவ கவுன்சிலுடைய விளக்க குறிப்பேட்டு குறிப்பேட்டு விதியில் விதியில் விதியின்படி அது தற்போது ஒரு விதியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது ஒரு ஆக்டாக இன்னும் வரவில்லை. ஜனாதிபதி ஒப்புதலுக்காக அது வைக்கப்பட்டிருக்கிறது. வைக்கா அது முழு ஒப்புதல் அளித்த பின்னர் தான் அது முழுமையாக செயல்பாட்டுக்கு வரும். எனவே தற்போது இந்திய மருத்துவ கவுன்சில் விதியை மட்டுமே பின்பற்றி மாணவர் மாணவ அந்த அரசு மருத்துவர்களுக்கு மதிப்பெண் வழங்க வேண்டும், கூடுதல் மதிப்பெண் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து அரசு மருத்துவர்கள் தரப்பில் பல்வேறு மனுக்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்துட்டு போடப்பட்டது. இந்த மனுக்களை எல்லாம் விசாரித்த நீதிபதி குலு நீதிபதிகள் குலுவாடி ஜி ரமேஷ், டி கா ராமன் அமர்வு தொடர்ந்து இந்த இந்த வழக்கு சம்பந்தமாக விரிவான விசாரணை தேவைப்படுவதால் இந்த வழக்கை தலைமை நீதிபதி அமர்வுக்கு மாற்றி பரிந்துரைத்தனர். இந்நிலையில கோடை விடுமுறை காலம் ஆரம்பித்ததுனால தலைமை நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை சிறப்பு அமர்வு விசாரிக்கும் என்று தெரிவித்து சிறப்பு அமர்வை ஏற்பாடு செய்திருந்தார். அதில் அந்த சிறப்பு அமர்வு கடந்த கடந்த மே இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் விரிவாக விசாரணை மேற்கொண்டு இரு நீதிபதிகளும், அதாவது நீதிபதி சசிதரன் மற்றும் எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள் இருவரும் இரு வேறு கருத்துக்களை அவர்கள் வைத்து இரு வேறு தீர்ப்புகளை உத்தரவுகளை பிறப்பித்திருந்தனர். அதில் குறிப்பாக நீதிபதி சசிதரன் பிறப்பித்த உத்தரவில் தமிழக அரசின் விதியே செல்லும் என்று அவர் உத்தரவிட்டிருந்தார். மேலும் மான அந்த ஏற்கனவே தனி நீதிபதி புஷ்பா சத்யநாராயணா பிறப்பித்த எம்சி விதி செல்லும் என்ற அந்த விதியை அவர் தடை விதி ரத்து செய்வதாக உத்தரவிட்டிருந்தார். ஆனால் இன்னொரு மற்றொரு நீதிபதியான எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள் எம்சி விதியே செல்லும், தமிழக விதிக்கு விதி விதி வந்து செல்லாது என்று அறிவித்து புஷ்பா சத்யநாராயணா தனி நீதிபதியான புஷ்பா சத்யநாராயணுடைய அந்த தீர்ப்பை வந்து உறுதி செய்து அளித்திருந்தார். மேலும் அந்த எம்சி விதிப்படி பட்டியல் தரவரிசை பட்டியல் தயாரித்து உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் அவர் தனது உத்தரவில் குறிப்பிட்டிருந்தார். இரு நீதிபதிகளும் இருவேறு கருத்துக்களை தெரிவித்ததன் காரணமாக மூன்றாவது நீதிபதி நீதிபதி முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு விசாரணைக்கு வைக்கப்பட்டது. இந்த மூன்றாவது நீதிபதி எந்த தீர்ப்பை, அதாவது ஏற்கனவே வழங்கிய இரண்டு நீதிபதிகளுடைய மாறுபட்ட கருத்தில் எந்த மாறுபட்ட உத்தரவில் எந்த தீர்ப்பை உறுதி செய்து தீர்ப்பளிக்கிறாரோ அந்த விதியை பின்பற்ற பின்பற்ற வேண்டும் என்று என்று இருக்கிறது. அந்த நிலையில கடந்த இரண்டு நாட்களாக முழுமையாக விசாரணை மேற்கொண்ட நீதி மூன்றாவது நீதிபதியான சத்யநாராயணன் அவர்கள் இன்று தீர்ப்பு வழங்கினார். அதில் எம்சிஐ விதியை, அதாவது இந்திய மருத்துவ கவுன்சிலின் விதிப்படியே மாணவர் சேர்க்கையை நடத்த வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டிருக்கிறார். ஸ்டுடியோ.
டார்வின், இந்த தீர்ப்பு குறித்த பல்வேறு விவரங்களை சொன்னீங்க. இப்போ இதன் காரணமாக என்னன்னா, பிஜி படிக்கும்போது இந்த ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் காத்திருந்த மாணவர்களுக்கு இது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தீர்ப்பாக தான் அமைச்சிருக்கு. இப்போ மாணவர்கள் போராட்டம் பண்ணிட்டு வர நிலையில இந்த தீர்ப்பு அந்த போராட்டத்தில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் டார்வின்?
அதாவது தற்போது வந்துட்டு இந்திய மருத்துவ கவுன்சில் விதியை தான் பின்பற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறதுனால இந்திய விருது இதில் எந்த மாற்றமும் இருக்காது, இவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என்று இருக்கிறது. ஆனால் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கிற அரசு மருத்துவர்கள் வந்து ஏற்கனவே இன்று காலை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் ஒரு உறுதி அளித்திருக்கிறது. அதாவது போராட்டத்தை போராட்டம் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக நடத்த மாட்டோம், அதை திரும்ப பெற்றுவிட்டோம். மேலும் கடந்த வரும் எட்டாம் தேதி நடத்த இருந்த முழு புறக்கணிப்பு போராட்டத்திலும் ஈடுபட மாட்டோம் என்று அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள். இதற்கு அதற்கு மேலாக இன்னொரு விஷயத்தையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எந்த ஒரு நோயாளிகளும் புறக்கணிக்கப்படவில்லை என்றும், போராட்டம் நடத்த நடத்துவோம் என்றால் அது தங்களுடைய பணி முடிந்த பிறகு பணி நேரத்திற்கு பின்பு தான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்துகிறோமே தவிர முழு நேரமும் நடத்த மாட்டோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அதன்படி நீதிமன்றம் அவர்களுடைய அவருடைய விளக்கத்தை பதிவு செய்துவிட்டு இன்று தொடர்ந்து போராட்டத்தில் இது மாதிரி மருத்துவர்கள் ஈடுபட்டிருந்தார், அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிற எடுக்கலாம் என்று அரசுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். மேலும் மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்த மருத்துவர்கள் சங்கம் தமிழ்நாடு மருத்துவர்கள் சங்கம் தெரிவித்தது என்னவென்றால், சுமார் பதினெட்டாயிரம் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதில் பெரும்பான்மையான மருத்துவர்கள் பதினையாயிரம் மருத்துவர்கள் மருத்துவர்கள் தங்களுடைய தமிழ்நாடு அரசு அரசு மருத்துவர்கள் சங்கத்தின் கீழ் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
டார்வின் டார்வின் உங்கள்கிட்ட நான் தொடர்ச்சியாக தொடர்பு கொள்கிறேன். நாம் அடுத்தபடியாக சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தை சேர்ந்த டாக்டர் ரவீந்திரநாத் நம்மோடு தொலைபேசி வழியாக இணைஞ்சிருக்கிறாரு. வணக்கம் டாக்டர். நீங்கள் இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை, நீங்கள் இந்த உத்தரவை, நீதிபதி பிறப்பித்திருக்கிற இந்த இடஒதுக்கீடு ரத்துங்கிற உத்தரவை நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க? இது பற்றின உங்களோட கருத்து என்ன?
எங்கள் சங்கத்தை பொறுத்தவரையில் இந்த தீர்ப்பை நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏனென்று சொன்னால், எங்கள் சங்கம் தொடக்கத்திலிருந்து சொல்கிறது, ஏற்கனவே ஏழாம் தேதி பதினேழாம் தேதி அன்னைக்கு ஒரு நீதிபதியை கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் மன்றம் அந்த பெஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னாக்க தீர்ப்பு வழங்கிய பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையாகவும் இந்திய மருத்துவ கவுன்சில் செய்ய விதிமுறைகள் செய்யப்பட்ட மாற்றத்தை அடிப்படையாக கொண்டும் தான் அரசு டாக்டர் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்ற தீர்ப்பை வழங்கியது. அது மேல்முறையீட்டிலும் அதில் இரண்டு ஜட்ஜஸ் வந்து ஒரு இருவரும் மாறி மாறி கருத்துக்கள் சொன்னார்கள், முரண்பட்ட கருத்துக்களை சொன்னார்கள். இப்போ மூன்றாவது ஜட்ஜும் பார்த்தீங்கன்னாக்கா அதை போலவே இன்னைக்கு வந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு அடிப்படையிலும் எம்சிஏ விதிமுறை அடிப்படையிலும் எம்சிஏ விதிமுறை அடிப்படையில் தான் மாணவர் சேர்க்கை நடத்த வேண்டும் சொல்லி வழங்கியிருக்கிறார். எனவே இதை இப்போ வந்து நாங்கள் தொடக்கத்திலேருந்து சொன்னோம், இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு இப்போதைக்கு வேணும்னாக்க அவசர சட்டத்தை கொண்டு வரணும். கொண்டு வந்து அந்த அடிப்படையில் மாணவர் சேர்க்கை, அதாவது எம்சிஏ விதிமுறை திருத்தம் கொண்டு வரணும். அதன் மூலமாக தான் மாணவர் சேர்க்கை நடத்த முடியும்னு சொல்லி சொன்னோம். அதே போலவே அந்த அவசர சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு பாராளுமன்றம் கூடுகின்ற பொழுது அந்த அதை வந்து பாராளுமன்றத்தையும் அதை தாக்கல் செய்து நிறைவேற்றி ஒரு நிரந்தரமான சட்டமாக மாற்றி இந்த பிரச்சனையை ஒரு நிரந்தரமான முழுமையான ஒரு தீர்வை காண வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். ஆனால் அரசும் அரசு வந்து மேலும் மேலும் மேல்முறையீடு சென்று இன்னைக்கு ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே உடனடியாக மத்திய அரசு இனிமேலாவது தலையிட்டு அந்த அவசர சட்டத்தை உடனடியாக கொண்டு வர வேண்டும். எம்சிஏ விதிமுறையில் செய்யப்பட்ட மாற்றங்களை திருத்தி ஒவ்வொரு மாநிலமும் அந்தந்த மாநில நிலைமைகளுக்கு ஏற்ப சாதி வாரி இடஒதுக்கீட்டையும் அரசு மருத்துவ இடஒதுக்கீட்டையும் மாணவர் சேர்க்கையும் நடத்தலாம் என்று திருத்தத்தை கொண்டு வந்து கொண்டு வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
டாக்டர், நீங்கள் வந்து இந்த தீர்ப்பை பற்றி கேட்ட கருத்துன்னு கேட்ட உடனே இம்மீடியட்டாக நீங்கள் சொன்ன வார்த்தை இது நாங்கள் எதிர்பார்த்தது தான் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் இது இந்த தீர்ப்பை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? நீங்கள் உங்களோட கோரிக்கைகளை சொல்லிட்டீங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து இதை எப்படி, உங்களோட நகர்வு என்னவா இருக்க போகுது?
எங்களுடைய சங்கத்தை பொறுத்தமட்டில் நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், மத்திய அரசு அவசர சட்டம் நிறைவேற்றுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். அதே சமயத்தில் நோயாளிகள் பாதிக்கப்படாத வகையில் பல்வேறு அமைப்புகளை இணைத்துக் கொண்டு நாங்கள் வந்து போராடுவோம். அது பல்வேறு வடிவங்களில் இந்த போராட்டம் இருக்கும். எந்த வகையிலும் எங்களுடைய சங்கம் வந்து வேலை நிறுத்த போராட்டத்திலோ இல்லை வந்து உள்ளூர் நோயாளிகள் பாதிக்கின்ற வகையிலோ எந்த விதமான போராட்டத்தையும் நடத்தாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி டாக்டர். எங்களுடைய இணைப்பில் வந்து இந்த தீர்ப்பு குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்த தகவல்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி. டார்வின், இப்போது சமூக சமத்துவத்துக்கான டாக்டர்கள் சங்கத்தை சேர்ந்த ரவீந்திரநாத் பேசினதை கேட்டிருப்பீங்க.
நோயாளிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் போராட்டம் தொடரும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்ட திருத்தம் இந்த மாதிரியான விஷயங்களையும் சில கோரிக்கைகளையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. இப்போ இந்த இந்த வழக்கில் அடுத்த கட்ட பாசிபிலிட்டி என்ன இருக்கு?
அதாவது இந்த வழக்குல இன்னும் இந்த நீதிபதி தீர்ப்பு நீதிபதி தீர்ப்புல இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்னன்னா, இந்திய மருத்துவ கவுன்சில் விதிப்படி நீங்க மாணவர் பட்டமேற்படிப்புக்கான மாணவர் சேர்க்கையை நீங்க நடத்தலாம். ஆனால் இந்த இடத்தை பிரித்து பார்ப்பது என்பது, அதாவது கிராமம், மிக குக்கிராமம், தொலைதூர கிராமம், மலைப்பகுதி என்று பிரித்து பார்ப்ப பிரித்து பார்க்கிற அந்த அந்த சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்ற இடம் வந்து தமிழ்நாடு அரசு அதை முடிவு பண்ணிக்கலாம், இங்குள்ள அந்த விதிப்படி அதை முடிவு பண்ணிக்கலாம் என்பதையும் அவர் தெரிவிச்சிருக்கிறார். இது ஒரு கூடுதலாக தற்போது அவர் அந்த இதுல தீர்ப்புல சொல்லும் போது தெரிவிச்சிருக்கிறார் ரமேஷ்.
நிச்சயமா டார்வின், இந்த தீர்ப்பு குறித்த பல்வேறு விவரங்களை சொன்னீங்க. அடுத்த கட்டதா அடுத்த கட்டமாக என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்களை மீண்டும் தொடர்பு கொள்கிறேன். இப்போது இணைஞ்சு தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.